எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மீது விசேஷித்த கரிசனையோடு இருக்கிற ஒரு தேவன். அதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னாங்க, தாய் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, உன் தந்தை வெறுத்தாலும் நான் உன்னை வெறுப்பதில்லை. பாருங்கள், சங்கீதக்காரன் சங்கீதம் எழுபத்தி ஒன்று முதலாம் வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லோரும் தேவனைத்தான் நம்பி இருக்கிறோம். ஆனாலும் பாருங்கள், சில நேரங்களில் நமக்குள்ள சமாதானம் இருக்காது, சில நேரத்தில் சந்தோஷம் இருக்காது, சில நேரங்களில் சோர்வு இருக்கும், சில நேரத்தில் பலவீனம் இருக்கும், சில நேரங்களில் மனிதர்களுடைய நிந்தை இருக்கும். இப்படி பலவிதமான சூழ்நிலைகளிலே ஆமென் போராட்டத்தோடு நாம் கடந்து வருகிறபடியினால் நமக்குள்ளேயே நம்மை குறித்த ஒரு வெட்கம் இருக்கும். ஏன் நான் இப்படி இருக்கிறேன், எதற்காக என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது? ஒரு விதமான புலம்பல்கள் காணப்பட்டு விரக்தியோடு காணப்படுவோம். அப்படிப்பட்ட நேரங்களில் எல்லாம் நம்மால் உற்சாகமாக தேவ சமூகத்தில் ஜெபிக்க முடிகிறதா என்பதை கவனித்து பாருங்கள். மனம் விட்டு ஜெபிக்கவே முடியாது. ஆனா சங்கீதக்காரன் சொல்லுகிறான், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளும் அவன் தேவனை நோக்கி பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே உம்மையே நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் கர்த்தர் நமக்கு காண்பிக்கிற பரிசுத்தவான்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல நீங்களும் நானும் சோர்ந்து போயிருக்கிற நேரத்துல, பலவீனப்பட்டு இருக்கிற நேரத்துல, ஒரு விதமான விரக்திக்குள்ள இருக்கிற நேரத்துல கர்த்தரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நான் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சொல்லி நீங்க ஜெபிக்கணும். நீங்க ஜெபித்து பாருங்க, ஒரு உற்சாகமான ஆவி உங்களை தாங்கும், தேவ கிருபை உங்களை தாங்கி நடத்தும். உண்மையாகவே அன்றைக்கு இருக்கிற அந்த பலவீனத்தை விட்டு உங்களை கர்த்தர் விடுதலையாக்குவார். அந்த நாட்கள்ல காணப்படுகிற மன சோர்விலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாகவே இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு புது பலனா, புது கிருபையை தருகிறதா, உங்களை உற்சாகப்படுத்துகிறதா, தாங்கி நடத்துகிறதா, ஆமென், உங்களை கன்மலையின் மேல் நிறுத்துகிறதா இருக்கும்.
ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுதெல்லாம் ஒரு சோர்வை உணர்றீங்களோ, ஒரு பலவீனத்தை உணர்றீங்களோ, அப்ப கர்த்தரை நோக்கி பார்த்து நீங்க ஏறெடுக்க வேண்டிய ஜெபம், ஆண்டவரே உம்மையே நம்பி இருக்கிறேனப்பா, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லி நீங்க ஜெபிங்க. நிச்சயமாக தேவன் அந்த சூழ்நிலையை மாற்றி தருவார். நிச்சயமாக ஒரு புது கிருபை தருவார். நிச்சயமாக உங்கள் மனது அந்த நிலையிலிருந்து மாறி ஒரு தெய்வீக விடுதலை பெற்றுக்கொள்ளும். ஆகவே நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஒரு சிறு ஜெபம் நம்மை விடுதலையாக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையிலும் உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் விளக்கேற்ற ஆண்டவரே, அவர்கள் இப்பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் உமது பார்வையில் இருக்கிறார்கள். உமது செட்டைகளுக்குள்ளே நீர் மறைத்துக் கொள்ளுவீர். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில நடத்துவீர். உம்மை நம்பியிருக்கிறவர்களை நீர் கைவிடவே மாட்டீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே உமது பிள்ளைகளுக்கு இறங்கி கை தூக்கி எடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.